என்ன பார்க்க போகிறோன்னா தட்டைப்பயிர் போட்டு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். தட்டைப்பயிர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் ஒரு மூடி எடுத்து துருவியை அரைச்சி வச்சுருக்கேன். இது மிளகாத்தூள் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், காரம் இருக்காது, அதனால நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, வெந்தயம் கொஞ்சம், கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து கரைச்சி வச்சாச்சு. நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட காய் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க நம்ம இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தட்டைப்பயிரை வறுத்து வேக வச்சுக்கலாம். தட்டைப்பயிரை நம்ம ஃபஸ்ட்டு இப்போ வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சவந்து வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு தட்டை போட்டு இதை மூடி வச்சிடலாம். அது நல்லா வெந்து வரட்டும்.
வச்சுருக்கேன், ரொம்ப விட்டு வைக்கல.
அதை வெந்துட்டா வெந்துட்டான்னு பிடிச்சி பிடிச்சி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வேகாது. தட்டைப்பயிர் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு ஏனத்துக்கு மாற்றிடலாம். குழம்பு தாளிச்சிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். போடு போடு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம்.
அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மண் சட்டியில் இது மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா குழம்பு வந்து டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து புளிக்குழம்பு எல்லாமே மீன் குழம்பு இதெல்லாம் வந்து மண் சட்டியில் வைப்போம். வத்த குழம்பு இதெல்லாம் வச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கரைச்சி வச்சு புளியை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இது கூட எடுத்து வச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் அந்த அளவுக்கு இருக்காது, அதனால நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கோம். கடை மிளகாத்தூள்னால் ரொம்ப காரமாக இருக்கும். இது வீட்டில் அரைச்சது. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காவையும் இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம காய் சேர்த்துக்கலாம். அதில் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம காயை அள்ளி போட்டுக்கலாம். அதில் இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச தட்டைப்பயிரை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச தட்டைப்பயிரை இது கூட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி கூடவே சேர்த்துக்கலாம் நம்ம, அது சத்து தான். அதனால் நீங்கள் தண்ணி வேணானாலும் எடுத்துகிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எங்கள் அம்மாச்சி இப்படி தான் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதனால் நாங்கள் இப்படியே தான் செய்வோம்.
உருளைக்கிழங்கு தட்டைப்பயிர் போட்ட புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங் வீடியோ. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.